This video sponsored by buymote E-Shopping mobile application. இந்த அப்ளிகேஷனில் வீட்டுக்கு தேவையான க்ராசரி ஐட்டம்ஸ் ரொம்ப குறைவான விலையில் நம்ம வாங்கிக்கலாங்க. மேலும் 50% ஆஃபர்லையும் நமக்கு தர்றாங்க. இந்த ஆஃபரை நம்ம யூஸ் பண்ணணுன்னா ப்ளே ஸ்டோரில் போய் பைமோட்னு ஆப்பை டவுன்லோட் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களும் மிக மிக குறைந்த விலையில் நீங்கள் வாங்கிக்கலாங்க. மேலும் welcome கிட்னு வெறும் 999க்கு உங்களுக்கு ப்ராடக்ட்ஸை கொடுக்குறாங்க. இந்த அப்ளிகேஷனில் welcome கிட்னு 23 ப்ராடக்ட்ஸும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபரை எல்லாரும் பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் மிக மிக கம்மியான விலையில் வாங்கிக்கோங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் அள்ளிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் beetroot அல்வா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 beetroot எடுத்திருக்கேன். அதை நல்லா கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாம். இப்போது இதை நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இதை நம்ம ஒரு சல்லடை வச்சு வடிகட்டி அதோட ஜூஸை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த கிண்ணத்தில் எனக்கு ஒரு கப் கிண்ணம் ஃபுல்லாக எனக்கு beetroot சாறு கிடச்சிருக்குங்க. இப்போது இதற்கு ஒரு அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்துக்கு நம்ம அரை கிண்ணம் கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணிக்கலாம். அதே கிண்ணத்தில் நம்ம அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதை நம்ம இந்த beetroot சாறு கூட நம்ம மிக்ஸ் பண்ணி நல்ல கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கணும். இப்போ நம்ம நல்லா கட்டிகள் இல்லாமல் கார்ன்ஃப்ளவர் மாவும் beetroot சாறும் நல்லா கலந்துருச்சுங்க. சுவைக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் இப்படி நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் கலந்துகிட்டே இருக்கணும்.
கைவிடாமல் நீங்கள் கலக்க கலக்க அப்படியே கெட்டியாகும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 3/4 கப்பு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா உங்களுக்கு சர்க்கரை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கலாம். இதில் நான் வெள்ளை சர்க்கரை சேர்த்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்லா கலந்துட்டே இருங்க. வாசனைக்காக ஏலக்காய் தட்டி அதில் இருக்கிற விதையை மட்டும் சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி உங்களுக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியே ஒரு ட்ரேக்கு மாற்றிடலாங்க. இப்போது நம்ம ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இதில் நட்ஸு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இப்போ பாதாம் கொஞ்சமாக முந்திரி இருந்தது. உங்கள்கிட்ட பிஸ்தா இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம செஞ்சு வச்ச அந்த beetroot எடுத்து இதில் போடுங்க.
இதை இப்படி நல்லா ஒரு பிளேட்டில் பரப்பி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இது கொஞ்ச நேரம் கழிஞ்சு நம்ம பீஸ் போட்டு சாப்பிட்டுடலாம். இதோட சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.